யார் தமிழ் மக்களுக்கு துரோகம் பண்ணா பதினோரு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்திருக்குது. இவர் திமுகவின் வட்ட செயலாளராகவே செயல்படுறார். வட்ட செயலாளர் வண்டு முருகன் அப்பாவு. இந்த இதை பேசுவதற்கு தகுதியற்ற மனிதன் அப்பாவு. சபாநாயகர் இருக்கையும் சபாநாயகர் பதவியையும் கூவத்தில் தள்ளிவிட்டார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். இதையெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கணும்ல. அதுல கொள்ளையடிச்சிட்டு இருக்கேன்னு அறப்போர் இயக்கம் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல அப்பாவுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, துணிச்சல் இருக்கா? புல் பூண்டு கூட முளைக்காம திமுகவை அழிக்கணும், ஒழிக்கணும். நீ தமிழுக்கு நல்லது செஞ்சிட்டியா? நீ தமிழனுக்கு நல்லது செஞ்சிட்டியா? உங்க அப்பா திருவாரூர் திருட்டுலையில் ஏறி வந்தப்ப என்ன சொத்து மதிப்பு? எந்த திமுக காரன் விவாதத்துக்கு வர தயாரா இருக்கானா? கல்விக்காக இவர் என்ன செஞ்சிட்டாரு? அவர் பேர்ல பல்கலைக்கழகம். இல்ல திருட்டு கவிஞர் வைரமுத்து. எங்களை போல தொண்டர்களை நீங்க அடமான வேணாலும் வைங்க, ஆனா திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டியது உங்களது கடமை. ஐநா சபையில போய் தமிழை பத்தி பேசுறாரு. இந்தியாவில எந்த மூலைக்கு போனாலும் தமிழை பத்தி பேசுறாரு. தமிழை படிங்க, அதுல அவ்வளவு புதினங்கள் அடங்கி இருக்குன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட மனிதன் தமிழருக்கு விரோதியா? அந்த தேரை வடிவமைக்கிறதுக்கு செய்யப்பட்ட செலவுகளை ஒப்ப எவ்வளவு ஊழல் பண்ணாரு யாருக்கு தெரியும்? அதற்கு தான் திருவாரூர் தேருக்கும் கருணாநிதி தொடர்பு. அந்த தேரை வடிவமைச்சதுல ஒரு பத்து பர்சன்ட் ஆட்டையை போட்டிருப்பாரு. கருணாநிதி என்கின்ற பிம்பத்தை மட்டும் எதிர்கால தலைமுறையினருக்கு சென்று சேர்ப்பதற்காக இப்படிப்பட்ட இருபத்தி மூணாம் புலிகேசி வேலையை செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் தேசியவாதியும் மூத்த நடிகருமான Actor Ravi அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் அம்மா வந்து கிறிஸ்தவர். அவரை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்தது சிறுபான்மையினர் வாக்கை பிரிப்பதற்காக பாஜக தான் கொண்டு வந்திருக்கு. அவருக்கு தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான் அப்படின்னு சொல்லி அப்பாவு அவர்கள் பேசியிருக்கிறார். அதே கட்சியை சார்ந்த திமுகவை சார்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து முழு பெயரை சொல்றது இல்ல, பாதி பேரை சாப்பிட்டுட்டு மீதி பேரை தான் சொல்றாரு. அவரோட முழு பெயரை சொன்னாலே அவருக்கு ஓட்டு பாதி கிடைக்காது அப்படின்றாரு. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்பாவை ஒரு மனுஷனா பார்க்கலாம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் ஒரு மனுஷன் இல்லை, அதெல்லாம் மிருக ஜென்மம். அதை பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம். தமிழக மக்களுக்கு எனது அன்பான கேள்வி, அப்பாவு சபாநாயகரா திமுகவின் மாவட்ட செயலாளரா? ஒரு சபாநாயகரை பதவியேற்பதற்கு முன்படி ஒரு கட்சியின் சார்பாக போட்டியிட்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டவர் தான் சபாநாயகராக அமர முடியும். சபாநாயகராக என்று நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டீர்களோ அன்று முதல் உங்களுக்கு அரசியல் ரீதியான பார்வை இருக்கக்கூடாது என்பது விதி. அரசியல்வாதியாட்டம் நீங்க செயல்படக்கூடாது. ஏன்னா நீங்க ஒரு உங்கள் கட்சி சார்ந்து நீங்க எந்த கட்சியின் சார்பாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டீர்களோ அந்த கட்சியின் சார்பாக நீங்கள் பொது மேடைகளில் பேச ஆரம்பித்தால், நீங்கள் அரசியல்வாதி போல் ரெகுலர் அரசியல்வாதி செயல்பட்டால் நீங்கள் அந்த சபையை நேர்மையாகவும் உண்மையாகவும் திறமுடனும் அறத்துடன் நடத்துறதுக்கு தகுதியற்றவராகி விடுவீர்கள். அப்படி என்பதற்காக தான் பொதுவான மனிதராக சபாநாயகர் இருக்க வேண்டும் என்று அரசியல் சாசனம் சொல்கிறது, அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.
இவர் சபாநாயகர் போலவே செயல்படல. இவர் திமுகவின் வட்ட செயலாளராகவே செயல்படுறார். வட்ட செயலாளர் வண்டு முருகன் அப்பாவு. இந்த இதை பேசுவதற்கு தகுதியற்ற மனிதன் அப்பாவு. ஏன்னா நீ சபாநாயகர், சபாநாயகர் நீ அரசியல் பேசக்கூடாது, சபாநாயகர் நீ விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு சட்டசபை கூடுச்சுன்னா அங்க பாஜக எம்எல்ஏ பேசுவாங்க, நீ பாஜக எம்எல்ஏ எதிராக தான் நீ இருக்க, அதை நீ பிரகடனப்படுத்துற பொதுவெளியில. அப்புறம் பாஜக எம்எல்ஏ விட்டு அப்படி நேர்மையை எதிர்க்க முடியும்? அதிமுக எம்எல்ஏ விட்டு அப்படி நேர்மையான சபையை நடத்தக்கூடிய மனிதனாக உன்னை பார்க்க முடியும்? நீ சபாநாயகரா? நீ சபாநாயகர் இருக்கையும் சபாநாயகர் பதவியையும் கூவத்தில் தள்ளிவிட்டார் சபாநாயகர் அப்பாவு அவர்கள். சபாநாயகருடைய மாண்பை கெடுத்து குட்டிச்சோராக்கி சபாநாயகருக்குள்ள மாண்பை கற்பழித்து விட்டார் அப்பாவு அவர்கள். இதையெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கணும்ல. சபாநாயகர் என்பவர் சபையின் நாயகர். உங்களுக்கு வந்து நீங்க சொன்ன தீர்ப்புக்கு நீதிமன்றம் கூட தடை விதிக்க முடியாது. அப்படிப்பட்ட உயரிய பதவியில் இருக்கீங்க. நீங்க கொண்ட அரசியல் பேசிட்டு இருக்கீங்க. கிறிஸ்தவர் ஓட்டை வாங்கணும், முஸ்லீம் ஓட்டை வாங்கணுங்கிறதுக்காக விஜய் அனுப்புனாங்க, ஃப்ளைட் வாங்கி கொடுத்தா நிரூபிக்க முடியுமே உன்னால? நீ சபாநாயகரை உட்காந்து கோடி கோடியா கிரானைட் குவாரிகளை வைத்து கொள்ளையடிக்கிறேன்னு அறப்போர் இயக்கம் வீடியோ போட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லியா முதல்ல? கோடி கோடியா நீ கொள்ளையடிச்சிட்டு இருக்க, உனக்கு தனிப்பட்ட முறையில குவாரிகள் உனக்காக இயங்குகின்றன, அதுல கொள்ளையடிச்சிட்டு இருக்கேன்னு அறப்போர் இயக்கம் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ல அப்பாவுக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, துணிச்சல் இருக்கா? நீ வந்து காங் பழைய காங்கிரஸ்காரன்கின்ற போர்வையில கதர் சட்டையை போட்டுட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு அல்சாட்டியம் பண்ணிட்டு அரசியல் பேசிட்டு திரியிற ஒரு சபாநாயகரின் தகுதியை இழந்து விட்டார் திரு சபா சபாநாயகர் அப்பாவு. மரியாதையாக சபாநாயகர் பதவியை திரு அப்பா அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த உங்கள் சேனல் மூலமா அவருக்கு கோரிக்கை வைக்கிறேன்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறார், தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் நாட்டிற்கும் பாஜக செய்த துரோகத்திற்கு அவர்கள் வந்து பரிகாரம் செய்ய வேண்டும். இல்லை அப்படின்னா வரக்கூடிய தேர்தலில் பாஜகவிற்கும் அவர்களுடைய புதிய கூட்டாளிகளுக்கும் சரியான தக்க பதிலடியை தமிழ்நாடு கற்பிக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்.
பாஜக தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தமிழின விரோத கட்சியையும் அவர்கள் ஆட்சியையும் அகற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்தால் மட்டுமே பிஜேபி தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் நன்மை செய்ததாக அர்த்தம். அதை தான் முதலமைச்சர் மாத்தி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதுதான் பரிகாரம்.
அதான் பரிகாரம். தமிழ்நாட்டிற்கு பிஜேபி ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்றால், தமிழ்நாட்டு மக்களுக்கு பிஜேபி ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்து புல் பூண்டு கூட முளைக்காம திமுகவை அழிக்கணும், ஒழிக்கணும். ஒவ்வொரு அமைச்சரும் செய்திருக்கக்கூடிய ஊழல்களுக்கு வழக்குகள் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்து எல்லாரையும் ஜெயில கழுதிங்க வைக்கணும். எந்த டிபார்ட்மெண்ட்ல ஊழல் நடக்கல? அனைத்து துறைகளிலும் நீக்கமற நிறைந்திருப்பது ஒன்றே ஒன்றுதான், மக்கள் பணி அல்ல, ஊழல் பணி.
சிவில் சப்ளை கார்பரேஷன்ல டிரான்ஸ்போர்டேஷன் இருக்குல்ல, அதுல ஆயிரம் கோடி திருடி இருக்கானோ சார். மாநகராட்சி கக்கூசு ஏழைப்பாளைங்க ஆகி போற இடத்துல அதை கழுவுறதுக்கு ஒரு கம்பெனி வைக்கிறேன்னு ஆயிரம் கோடி திருடி இருக்கானோ சார். எங்க திருடல நீங்க? எதுல திருடல நீங்க? எல்லாத்திலையும் திருட்டு, எல்லாத்திலையும் வன்மம். உங்களுக்கு அரசியல் அரசியல்ங்கிறதே சம்பாதிக்கிறதுக்கான தொழில் நடத்திட்டு இருக்கீங்க. நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியை பாக்குறீங்களா? யார் தமிழ் மக்களுக்கு துரோகம் பண்ணா? உங்க அப்பா போய் செம்மொழி அந்தஸ்து வாங்கிட்டு வந்தாரு. அதுக்கான செம்மொழி ஆய்வு மையம் எங்க இருந்துச்சு? பெங்களூர்ல ஒரு ஒண்டி குடுத்தனத்துல பத்துக்கு பத்து ரூம்ல இருந்துச்சு. என் தலைவன் நரேந்திர modi வந்த பிறகுதான் ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தரமணியில இதோ பில்டிங் கட்டி செம்மொழி தமிழ் செம்மொழி ஆராய்ச்சி மையம் செயல்பட்டு ஆய்வு நூல்கள் அங்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. என் தலைவன் தமிழனை விரோதியா? தமிழர்களுக்கு விரோதியா? தமிழனுக்கு தப்பு பண்ணிவிட்டானா? நீ வந்து கருப்பு பலூன் பல பறக்க விட்டு நிலை எதிர்கட்சியா இருந்தப்ப அந்த நிகழ்ச்சிக்கு வந்த பிரதமர் நரேந்திர modi ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு டிஃபென்ஸ் காரிடார் திறந்து வைக்க வந்தார். ரெண்டு டிஃபென்ஸ் காரிடார் நாட்டுக்கு அறிமுகப்படுத்துறார் தேசம் முழுவதும். ஒரு டிஃபென்ஸ் காரிடார் உத்தரப்பிரதேசத்திற்கும் மற்றொரு டிஃபென்ஸ் காரிடாரை தமிழகத்துக்கு வழங்கி தமிழகத்துக்கு தொழில்துறையை முன்னேற்றுவதற்கும் ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் ராணுவ தளவாட உற்பத்தியை பெருக்கி அதை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு லட்சம் கோடி பெருமானம் உள்ள டிஃபென்ஸ் காரிடார் அமைத்து கொடுத்தவர் தமிழின விரோதியா? மொத்தமா பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நீங்க ரயில்வேக்கு ஒதுக்கிய தொகையை அறுநூறு எழுநூறு கோடி தான். ஆனால் வருடத்திற்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி ரூபாய் ரயில்வே திட்டங்களுக்காக ஒதுக்கி ரயில்வே தமிழக ரயில்வே துறைக்கு நன்மை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் தலைவன் நரேந்திர modi உனக்கு துரோகியா? பாரதிய ஜனதா கட்சி தமிழனுக்கு துரோகம் பண்ணிடுச்சா? திருக்குறளை நூறு மொழிகளில் மொழிபெயர்த்து உலக நாடுகள் முழுவதும் உள்ள மொழிகளில் நூறு மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி அதற்கு நிதி ஒதுக்கி சுமார் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்த்து இதுவரை வெளியிட்டு விட்டார்களே, அந்த நரேந்திர modi யை தமிழருக்கும் தமிழகத்துக்கும் விரோதமானவர். திருக்குறளை கொண்டு போய் நாம தேசம் முழுவதும் சேர்த்த மாபெரும் தலைவன். நீ திருக்குறளை சேர்க்கறதுக்கு என்ன செஞ்சிருக்க இது வரைக்கும்? உங்க பக்கத்து மாநிலம் கேரளாவில் கொண்டு போய் திருக்குறளை சேர்த்திருக்கியா? ஒப்பார் முதலமைச்சர் இருந்தப்ப ஒரு திருவள்ளுவர் சிலையை கர்நாடகா மாநிலத்தில் அமைக்க முடியல. அவ்வளவுதான் உன் வீரம், அவ்வளவுதான் உன் தமிழ் பற்று. ஒரு மாணவன் தமிழே படிக்காமல் உயர்கல்வியுடைய படித்து விட முடியும் என்றுதான் என்ற ஒரு கல்விக் கொள்கை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கல்விக் கொள்கை. நீ தமிழுக்கு நல்லது செஞ்சிட்டியா? நீ தமிழனுக்கு நல்லது செஞ்சிட்டியா? உங்க அப்பா திருவாரூர் திருட்டுலையில் ஏறி வந்தப்ப என்ன சொத்து மதிப்பு? அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்தப்போ எப்படி சொத்து மதிப்பு எப்படி ஏறிச்சு? உலக பல பணக்காரர்கள் தரப்பட்டியலில் முதலிடத்துல இருக்கீங்க. நீ எப்படியா ஏழு கோடி ரூபா கார்ல போற?
நீங்க உங்களுக்கு எந்த சம்பாரத்தில் நீங்க ஏழு கோடி ரூபாய் கார் வாங்குனீங்க? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெட் ஜெயண்ட் என்கின்ற ஒரு சினிமா தயாரிப்பு நிறுவனத்தை துவக்குவதற்கு நூறு கோடி ரூபாய்க்கு முத படம் குருவிங்கிற படம் நூறு கோடி ரூபாய் பட்ஜெட். எங்க இருந்து வச்சு மோனுக்கு நூறு கோடி ரூபாய் பணம்? மூட்டை தூக்கி சம்பாரிச்சாரா? நாத்தலிட்டு சம்பாரிச்சாரா? களப்பறிச்சார் சம்பாரிச்சாரா? எங்க போய் சம்பாரிச்சாரு உன் மகன்? எங்க இருந்து வச்சு நூறு கோடி ரூபாய் ரெட் ஜெயண்ட் கம்பெனிக்கு? நாட்டை கொள்ளையடித்து நாசம் பண்ணிய கூட்டம் நீங்க. என் தலைவன் நரேந்திர modi யும் பாரதிய ஜனதா கட்சி குறை சொல்ல வந்துட்டீங்களா? பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இந்த பத்தாண்டுகளில் ஆட்சி கட்டிலுக்கு வரவில்லை என்றால் இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போயிருப்பார்கள். கொரோனா என்கின்ற ஒரு விஷயத்துல இரண்டு தடுப்பூசியை கொண்டு வந்து நீங்களே போய் சட்டை கழட்டிட்டு போஸ் கொடுத்து ஊசி போட்டுக்கல. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகன் வீட்டிற்கும் ஏதோ ஒரு முறையில் நரேந்திர modi அரசாங்கம் இந்த பதினோரு ஆண்டுகளில் நலத்திட்டங்களை கொண்டு சேர்த்திருக்குது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடு உட்பட ஊசி போட்டுக்கிட்டார்ல, இலவசமாக தானே போட்டுக்கிட்டாரு நரேந்திர modi ஊசி தானே அது. என்ன செய்யல தமிழ்நாட்டுக்கு? எந்த திமுக காரன் விவாதத்துக்கு வர தயாரா இருக்கானா? என்ன செஞ்சிருக்காரு நான் சொல்றேன். எத்தனை ஆயிரம் கழிவறைகளை கட்டி கொடுத்திருக்காரு, எத்தனை லட்சம் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. ஜல்ஜீவன் திட்டம் என்கின்ற திட்டத்தின் பேரில் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் எத்தனை வீட்டுக்கு தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் வீட்டுக்கு ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு சேர்த்துட்டார். அதுக்கெல்லாம் நிதி எங்க இருந்து வரும்? உங்க ஒப்ப வீட்டு காசா வரும்? உதயநிதி கேட்டாலும் உங்க ஒப்ப வீட்டு காசு, ஒப்ப வீட்டு காசு செஞ்சீங்க. சுமார் சிட்டி திட்டத்துல இந்த சுமார் சிட்டிகளாக இருக்கக்கூடிய டாப் சிட்டிஸ் ஆக்குங்க நிதி ஒதுக்குனா அந்த நிதியை வாங்கி தஞ்சாவூர்ல ஒரு ஆடிட்டோரியம் கட்டி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி அரங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான காசு கொடுத்தாரு நரேந்திர modi. ஒப்பம்பேரில் ஆடிட்டோரியம் கட்டுறதுக்காக நரேந்திர modi காசு கொடுத்தாரு. ஒப்பம்பேரில் அரங்கம் கட்டுற மத்திய அரசாங்கத்தோட பணத்தை வாங்கி. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக வீழ்த்தப்படும். வீழ்த்தப்பட்டு எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்டிடங்களுக்கு திரு கருணாநிதி அவர்களின் பெயர் வைத்திருக்கிறார்களோ அத்தனை பெயர்களை மாற்றி காமராஜர் பெயரிலும் கக்கனையா பெயரிலும் நீங்கள் அந்த கட்டிடங்களின் பெயர்களை மாற்ற வேண்டுமாய் அன்பு கோரிக்கை விடுறேன். இவர் என்ன கல்வி சேவை வள்ளலா கருணா கலைஞர் கருணாநிதி? கல்விக்காக இவர் என்ன செஞ்சிட்டாரு? அவர் பேர்ல பல்கலைக்கழகம் கும்பகோணத்துல. ஒரு கும்பகோணத்துக்காரன்னா வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், வருத்தப்படுறேன், அசிங்கப்படுறேன். ஏன்னா கல்விக்காகவே கும்பகோணத்தில் வாழ்ந்து உலகளவில் புகழ்பெற்ற மாமேதை, கணித மாமேதை ராமானுஜர் பேர்ல கும்பகோணத்துல பல்கலைக்கழகம் கட்டுவீங்களா? சமச்சீர் கல்வி என்ற ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்து மூன்று தலைமுறைகளை கல்வியில் நாசப்படுத்திய கருணாநிதி பேர்ல பல்கலைக்கழகம் கொண்டு வருவீங்களா? நீங்க தமிழின விரோதிகளா? நீங்க தமிழ்நாட்டின் விரோதிகளா? நீங்க தமிழினத்தின் விரோதிகளா? மத்திய அரசு இந்தியாவிலே அதிகமாக முத்ரா லோனை பெற்று பயனடைந்து இருப்பவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க சார். இவ்வளவு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அள்ளி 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 கொடுத்து கொண்டிருக்கிறார். இல்ல திருட்டு கவிஞர் வைரமுத்து, வள்ளுவரின் மறை வைரமுத்துவின் உரை.
அப்படின்னு ஒன்று எழுதி ஒரு குறள் சொல்றான். modi காசு தர மாட்டேங்கிறாரு, திருக்குறளை சொல்லியிருக்கு, காசு கொடுங்கய்யா. அந்த லூசு பயலுக்கு தெரியுமா வைரமுத்துக்கு? ஒரு ரூபா வரி வாங்கினா இருபத்தி ஏழு காசு தான் மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, பாக்கி மொத்த பைசா மாநிலங்களுக்கு வருது. ஜிஎஸ்டி ஒரு ரூபா வசூலிச்சு ஐம்பது பைசா தமிழ்நாட்டுக்கு வந்துடுது, பாக்கி ஐம்பது பைசாவில் நாற்பத்தேழு சதவீதத்தை மாநிலங்களுக்கு பிரித்து தராங்க. அந்த மாநிலங்களோட பொருளாதார நிலை, மக்கள் தொகை இதெல்லாம் கணக்கிட்டு பிரித்து கொடுத்துட்றாங்க. ஸோ இருபத்தேழு பைசா தான் மா மத்திய அரசு கிடைக்குது. இவனை இருபத்தேழு பைசா இருபத்தேழு பைசா இருபத்தேழு பைசா வருதுன்னு பொய் சொல்கிறானோ, அந்த பொய்க்கு தந்தாலும் உத்த உதுறான் இருந்தாலும். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு லட்சம் கோடி தான் பணம் வந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசாங்கத்தில். ஆனால் இந்த பத்து வருஷத்துல நரேந்திர modi அவர்கள் தலைமையில் பதினோரு லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்திருக்குது. நாங்கள் தமிழக விரோதி, தமிழ் மக்களின் விரோதி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேல்மட்ட தலைவர்களுக்கு எனது அன்பு வேண்டுகோள், திமுகவை வீழ்த்துவதற்காக, வீழ்த்து திமுகவை அழித்து ஒழிப்பதற்காக எந்த காம்ப்ரமைஸ் வேணாலும் பண்ணுங்க, எப்படிப்பட்ட காம்ப்ரமைஸ் வேணாலும் பண்ணுங்க, எங்களை போல தொண்டர்களை நீங்க அடமானம் வேணாலும் வைங்க, ஆனா திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டியது உங்களது கடமை. நான் வந்து ஒரு பிஜேபியின் தொண்டனாக, நரேந்திர modi யின் தொண்டனாக, அமித்ஷாவின் தொண்டனாக உங்கள் பொற்பாதங்களை தொட்டு பிஜேபி தலைவர்களுக்கு எனது வேண்டுகோளை வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு இயக்கமே இருக்கக்கூடாது. அந்த தலைவர்கள் அத்தனை பேரும் ஊழல் வழக்க போட்டு ஜெயில தள்ளணும். ஒரு சிவபக்தனையும் வைணவ பக்தனையும் படுத்தா அஞ்சு, உட்கார்ந்தா பத்து, பட்டை போட்டா இப்படி, நாமம் போட்டா இப்படி ஒரு அயோக்கிய ராஸ்கல் பேசுறான். அவன் தமிழினத்தின் காவலன். நரேந்திர modi தமிழினத்தின் துரோகியா? அமெரிக்கால போய் தமிழ் பேசுறாரு, அப்ப ஐநா சபையில போய் தமிழை பத்தி பேசுறாரு, இந்தியாவில எந்த மூலைக்கு போனாலும் தமிழை பத்தி பேசுறாரு, தமிழை படிங்க அதுல அவ்வளவு புதினங்கள் அடங்கி இருக்குன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட மனிதன் தமிழருக்கு விரோதியா? இந்த பிஜேபி தலைவர்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய சொன்னாலும் ஒரு பிஜேபி தொண்டனாக, கடைக்கோடி தொண்டனாக அதை செய்து முடிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். திமுகவை வேரடும் வேரடி மண்ணோடும் புதைக்குழியில் போட்டு புதைப்பதற்கான அத்தனை அரசியல் சாணக்கியத்தனத்தையும் மேல் மேல்மட்டம் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கிறேன்.
திருவாரூர் தேரை ஓட வச்சது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். திருவாரூர் அப்படின்னாவே தேரும் கருணாநிதி அவர்களும் தான் வந்து நினைவுக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள்.
அந்த திருவாரூர்ல ஒரு தெருவுக்கு கருணாநிதி பேரை வைக்க போனாங்க, வைக்க முடிஞ்சுதா? என் தலைவன் annamalai தடுத்து நிப்பாட்டணும் ஒரே ஒரு ஒத்த மீட்டிங் போட்டு, அதுதான் திருவாரூருக்கும் கலைஞர் கருணாநிதிக்கும் இருக்கிற பெருமையே. திருவாரூர் ஆழி தேரோட்டத்தை தேறிய நீங்க தான் செஞ்சீங்களா? அது நூற்றாண்டுகளாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயம்.
ஏதோ ஒரு காலகட்டத்தில் தேர் ஓடல, அப்ப நீ ஆட்சியில் இருந்த ஃபண்டை கொடுத்த, அதுக்கு பேர் ஆழி தேரோட்டம். அதுக்கு ஒரு தமிழ் புலவர் ஆழி தேரோட்டம்ங்கிறது இப்போ இவங்க நடத்துறாங்கள ஒரு டேட்ல, அந்த மாதம் அந்த தமிழ் மாதத்துல அந்த தேதியில நடக்கக்கூடாது. அது ஆழி தேரோட்டம்ங்கிறது அதுக்கான நட்சத்திரம் இருக்கு, அதற்கான தமிழ் மாதம் இருக்கு. அதை உடைத்து நொறுக்கி அதை தீர்த்து கட்டி இவன் நினைச்ச டேட்ல இவனுங்க நினைச்ச டேட்ல தேரை ஓட்டினானுங்க.
தமிழ் புத்தாண்டு எப்படி கொண்டாடுறாங்களோ அந்த மாதிரி.
அதே போல நாங்க தேரை ஓட்டணும். ஏன்னா அறநிலையத்துறை வச்சுட்டு கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறீங்க. கருணாநிதி முத்துவேலர் காசை எடுத்துட்டு வந்து தேரை செப்பனிட்டு ஓட்டினாரா? அறநிலையத்துறை கொடுக்குற கோயில்ல இருந்து ஒரு உண்டியல் காசை எடுத்ததுனால நீங்க தேர் கட்டினீங்க. அந்த தேரை வடிவமைக்கிறதுக்கு செய்யப்பட்ட செலவுகளை ஒப்ப எவ்வளவு ஊழல் பண்ணாரு யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? அந்த திருவாரூர் தேர் தான் அவ்வளோ பெரிய தேர். திருவாரூர் தேர் பெரிய தேர். அதை வடிவமைக்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் எப்படி ஒரு இருபது லட்ச ரூபா செலவாயிருக்கும். உங்க அப்பா ஒரு அஞ்சு லட்ச ரூபா திருடி இருப்பார். அதற்கு தான் திருவாரூர் தேருக்கும் கருணாநிதி தொடர்பு. அந்த தேரை வடிவமைச்சதுல ஒரு பத்து பர்சன்ட் ஆட்டையை போட்டிருப்பார். எதுல நீங்க ஆட்டையை போடல? எதுல நீங்க திருடல? நீங்க நீங்க தான் இந்த திருவாரூர் கோயிலையே கட்டணுங்களா நாளைக்கு? திருவாரூர் கோயிலை வடிவமைத்தது கலைஞர் கருணாநிதி தான் சொல்லுவீங்களா நாளைக்கு? அதை போல அதே போல செய்வதற்கான முயற்சிகளை தான் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் மூளைக்கு மூளை கருணாநிதிக்கு சிலை, மூளைக்கு மூளை கருணாநிதி பேரில் கட்டிடங்கள், மருத்துவமனைகள், ஆடிட்டோரியம் எல்லாமே. நான் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு இதில் வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, இருபத்தி மூணாம் புலிகேசியில், நான் ஒரு கழிவறையில் அமர்ந்திருந்த போது கல நேரத்தில் உதித்தது இந்த ஐடியாங்கிறது போல உட்காந்து யோசனை பண்ணி திரும்புற பக்கம்லாம் கருணாநிதி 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 பேரில் எல்லாத்தையும் வச்சுட்டா ஐம்பது வருஷம் கழிச்சு இளைஞர்கள், ஓ கருணாநிதி தான் இந்த தமிழ்நாட்டை வடிவமைத்த சிற்பி போல இருக்குது அப்படின்னு காமராஜரை மறந்துடுவான், கக்கனை மறந்துடுவான், பக்தசலத்தை மறந்துடுவான், எம்ஜிஆரை மறந்துடுவான், ஜெயலலிதாவை மறந்துடுவான். கருணாநிதி என்கின்ற பிம்பத்தை மட்டும் எதிர்கால தலைமுறையினருக்கு சென்று சேர்ப்பதற்காக இப்படிப்பட்ட இருபத்தி மூணாம் புலிகேசி வேலையை செய்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். அதனுடைய வெளிப்பாடு தான் திருவாரூர் ஆழித்தேருக்கும் கருணாநிதியும் சம்பந்தம்னு சொல்றது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த தேர் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தேர் ஓடுறதுக்கு, அந்த தேரை செப்பனிடுறதுக்கும் அந்த காலகட்டத்தில் அரசர்கள் அதுக்கு நிலம் எழுதி வச்சிருக்கிறார். அந்த நிலத்திலிருந்து வருகிற வருமானத்தை வைத்து தேரோட்டத்தை நடத்த வேண்டும்னா நில சொத்து இருக்கு. முத்துவேலர் வீட்டுல இருந்து சொத்தை கொண்டு வந்து வச்சா நடத்தினா ஆழி தேரோட்டத்தை நடத்தினாங்க. முத்துவேலர் சொத்தையா வச்சு நடத்தினாங்க. முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லிக்கிட்டீங்களே, அந்த உங்க பாட்டம் முத்துவேலர் காசுலியா கொண்டு வந்து ஆழி தேரோட்டத்தை நடத்தினாங்க. அன்னைக்கு உங்க அப்பாரு இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மாநிலத்தினுடைய அறநிலையத்துறையும் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அமைச்சர் ஒருத்தர் இருந்திருப்பார். எல்லா அமைச்சருக்கும் தலைமை அமைச்சர் அவங்க அப்பா தானே, முதலமைச்சர் தானே இருக்கணும். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அந்த கோவில் இருப்பதால் அந்த கோயிலுடைய தேரோட்டத்தை நடத்தியிருக்காரு. கடமையை செஞ்சதை கிரெடிட் நீ எடுத்துக்கியா? அதுலயும் உங்க அப்பா திருடி இருப்பாரு.
அவ்வளவுதான் திருவாரூர் தேருக்கும் கருணாநிதிக்கும் உள்ள சம்பந்தம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.